வல்ல ரஹ்மான் இன்று ஓதப்பட்ட வசனங்களுக்கிடையே உன்னதமான நபிமார்கள் பல பேர்களின் அற்புத வரலாறுகளை சொன்னான். சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறை அடுத்தடுத்து கொண்டு வந்தான் அல்லாஹ். ஹதரத்து கலீமுல்லா மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் வரலாறை சொல்கிறான். சூரத்துல் கஸஸ் என்றே இன்று ஓதப்பட்ட அத்தியாயங்கள் பல பகுதிகள் துவக்கமாகியிருக்கிறது. வரலாற்றின் பகுதி என்றே அது துவங்கும். குறிப்பாக மூசா கலீமுல்லாவின் வரலாறை ஒரு நிந்திக்கப்பட்ட சமூகத்தில் நாம் நிம்மதியை கொடுக்க நினைத்தோம் என்கிறான். பாதிக்கப்பட்ட மக்களை பாதுகாக்க நினைத்தோம். கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட மக்களை தூக்கி நிறுத்த ஆசைப்பட்டோம். ஒனுரீது அன்னமுன்னா அல்லாஹ் சொல்வான், நாம் அந்த மக்களுக்கு உபகாரம் செய்ய நாடினோம். எந்த மக்கள்? நபிமார்களின் குடும்பத்தில் வாழ்கிற பனு இஸ்ரவேலர்கள் அடக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அவர்களை தூக்க வேண்டும், உயர்த்த வேண்டும், நிறுத்த வேண்டும் என்று நாம் நினைத்தோம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம் உதவிக்கர நீட்ட நினைக்கிறோம். அப்போதுதான் இங்கே இந்த குடும்பத்தில் ஒரு நபியை பிறக்க வைக்க நாம் முடிவெடுத்தோம். பனு இஸ்ரவேலர்கள் நபிமார்களின் குடும்பம். அந்த குடும்பம்தான் கியாமத்து வரைக்கும் அந்த தொடர் வந்து கொண்டிருக்கிறது. அந்த குடும்பத்தில் நபிமார்கள் நிறையவே பிறக்கிறார்கள். அந்த நபிமார்களின் குடும்பத்தை ரொம்பவும் கொடுமையாக ஆக்கிய இடத்தில் மிஸ்ர் தேசத்தை ஆண்டு வந்த ஃபிரௌன் அவன் அந்த மக்களை அடிமைப்படுத்தினான். கடுமையான வேலைகளில் ஈடுபடுத்தினான். பாரமான வேலை. அந்த மக்கள் எப்போதும் அடிமையாகவே இருக்க வேண்டும் என்று அடக்குமுறை செய்யப்பட்ட போது எல்லா காலத்திலும் அடக்குமுறையை படைத்தவன் அனுமதிப்பதில்லை. எல்லா காலத்திலும் யாரும் யாரையும் அடக்குமுறையில் வைத்திருக்கவும் முடியாது. அல்லாஹ்வினுடைய பேரற்புதம் இந்த குடும்பத்தில் ஒரு நபியை பிறக்க வைக்க திட்டமிட்டான். அந்த நபியை கொண்டு அந்த சமூகத்தை பாதுகாக்க வேண்டும், விமோச்சனம் கொடுக்க வேண்டும், அவர்களை அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை வழங்க வேண்டும். அது அல்லாஹ்வின் முடிவு. இந்த செய்தியை யாரோ ஒரு குறிகாரன் பிறவுண்ட ஒரு செய்தி வந்து சொல்லிட்டான். எப்போ பனி இஸ்ராயலில் ஒரு பையன் பிறப்பான், ஆம்பளை குழந்தை, அந்த குழந்தை பிறந்துட்டுனா உன் ஆட்சி போயிடும் அப்படின்னு யாரோ ஒரு குறிகாரன் போய் சொல்லிட்டான். யார்கிட்ட? ஃபிரௌன்ட. இது அல்லாஹ்வின் திட்டம். இங்கே குழந்தை பிறக்கணும், நபியாக பிறக்கணும், இந்த மக்களுக்கு விடுதலை கிடைக்கணும், அந்த நபி போராடுவார் என்று அல்லாஹ் முடிவெடுக்கிறான்.
ஒரு குறி சொல்பவன் வந்து ஃபிரௌனிடத்தில் சொன்னான் என்று தஃசீரிலே விளக்கம் எழுதுவார்கள். என்ன சொன்னான்? இந்த குடும்பத்தில் ஒரு நபி பிறப்பார், ஆண்மகன், உன் ஆட்சி அவர்களால் போயிடும். இப்போ காலமெல்லாம் தன்னை கடவுள்னு சொல்லி ஆட்சி செய்து ஒரு மக்கள் கூட்டத்தை அடக்கி வைத்திருக்கிறவன் தன் ஆட்சி போக விரும்புவானா? உடனே அவன் ஒரு முடிவு எடுத்தான். அப்படியா, ஆண் குழந்தை பிறந்தால் என்னுடைய ஆட்சியை அதில் ஒருத்தன் எடுப்பான். ஒரே ஒரு ஆண் குழந்தை, பனி இஸ்ராயேலில் பிறக்கிற ஆண் குழந்தை இனி துனியாவில் இருக்கக்கூடாது. இந்த குறுகிய புத்தி உள்ளவங்க எடுக்கிற முடிவு. என்ன பண்ணணும்? பிறக்கிற ஆண் குழந்தை கொலை செய்யுங்கன்னா அதிகாரிகளுக்கு சட்டம், பிறக்கிற ஆண் குழந்தைகளை எந்த குடும்பத்தில் பிறந்தாலும் ஆண் குழந்தைகளை கத்தல் பண்ணிடுவாங்க, ஆண் குழந்தைகளை கொன்னுடுவாங்க. ஒவ்வொரு குழந்தை உண்டானவங்களும் ஆசைப்படுவாங்களாம் பெண் குழந்தையா பிறக்கணுன்ட்டு. இப்போ எப்படி ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்போ பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னு நினைச்சாங்க. ஏன்? ஆம்பளை பிள்ளை பிறந்தா கொன்று போடுவான், அதனால பெண் மக்கள் பிறக்கட்டுமே நினைப்பாங்க. ஆண் குழந்தை பிறக்குமா உடனே அங்கிருந்து அந்த அதிகாரிகள் வருவாங்க, தூக்குவாங்க, பிள்ளையை கொன்னுடுவாங்க. இது நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த காலத்தில் தான் அல்லாஹ் மூசா நபி பிறக்க வைக்கிறான். மூசா நபி பிறக்கிறார். மூசா நபியினுடைய தாயாரும் ஒரு பயம், புள்ள பிறந்துட்டு அதிகாரிகள் உள்ள வந்துருவாங்களே, ஆனால் அந்த புள்ளையை அல்லாஹ் பாதுகாப்பாக வச்சிருந்தான். அதிகாரிகள் வருவாங்க, தூக்கிட்டு போயிடுவாங்களே. அல்லாஹ் சொன்னா, நான் திட்டமிட்ட புள்ள இந்த புள்ள தான், இது பிறக்கணும், பிறந்தாச்சு, இது வாழும் ஆளும், வாழும் ஆளும். அல்லாஹ் சொன்னான், வஅவ்ஹைனா இலா உம்மி மூசா அன் அர்திஈஹி, மூசா நபியின் உம்மாவுக்கு நாம் வஹி அறிவித்தோம். அல்லாஹ்வின் உதிப்பு எங்கே? மூசா நபியின் தாயாருக்கு அன் அர்திஈஹி, நீங்க வீட்டில் வச்சு சும்மா சுதந்திரமா பால் கொடுங்கன்னு. எப்படி கொடுக்க முடியும்? எந்த வீட்டில் எல்லாம் பெண்கள் கர்ப்பமாக இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் ரெண்டு அதிகாரிகள், போலீஸ் அதிகாரி நிற்கிறாங்க. எப்போ புள்ள பிறக்குமோ தூக்கிட்டு போகிறதுக்கு. இங்கே புள்ள பிறந்துச்சு, ஆனால் பிறந்த சத்தத்தை அல்லாஹ் வெளியில் காட்டல. அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் பாலை கொடுங்கங்கிறான். அந்த அம்மாவுக்கு ஒரே கை கால்லாம் பதட்டம். அல்லாஹ் அதையும் சேர்த்து சொன்னான், வைதா ஹிப்தி அலைஹி, நீங்கள் பயந்தால் நீங்கள் பால் கொடுக்கலாம், வீட்டிலேயே வச்சுக்கிடலாம், யார் வந்தாலும் சரி அவங்க கண்ணுக்கு இந்த குழந்தை தெரியாது. அதை மீறி உங்களுக்கு ஒரு பயம், மனித சுபாவம் தானே, ஒரு பயம் இருந்தால் வைதா ஹிப்தி அலை பால்கி பில்லியம், ஒன்றும் பண்ண வேண்டாம், ஒரு பெட்டி எடுத்து பிள்ளைய வச்சு கடலில் கொண்டு போட்டுருங்கிறான். இது அதை விட பயங்கரமாக இருக்க.
இவன் தூக்கிட்டு போனா கொன்னுடுவான் பயந்து அல்லாஹ் சொல்றான், பெட்டியில வச்சு கடல்ல போடுங்க. இது இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம். ஒய்தா ஹிஃப்தி அலைஹி ஃபால்கீஹி ஃபில் யம். பயந்த பயப்படுறீங்களா? ஒரு பெட்டி எடுங்க, அந்த பெட்டியில உள்ள புள்ளைய வச்சு கடல்ல போட்டுருங்க, நான் காப்பாற்றுவேன் அப்படின்னு அல்லாஹ். அதோட இன்னொரு செய்தியை சொன்னான், வலா தஹாபி வலா தஹ்சனி, பயப்படாதீங்க, கவலையும் படாதீங்க. அந்த அம்மாட்ட பேசுறான் அல்லாஹ், பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. இன்னா ராத்தூஹு இலை, ஒரு தெரியுமா உங்களுக்கு, இந்த குழந்தை உங்க கையிலேயே தருவோம், நீங்களே பால் கொடுத்த இடத்தை உண்டாக்குவோம். இந்த குழந்தையை நீங்க கடல்ல கொண்டு போட்டுருங்க. கடல்ல போட்டா என்ன ஆகும், கடல் எங்க கொண்டு போகும், அதுக்கு எல்லை எங்க இருக்குது, அப்படியெல்லாம் யோசிக்க வேண்டாம். மீண்டும் இந்த குழந்தை உங்கள் கைக்கு வரும். அல்லாஹ் ஒரு முடிவெடுத்தால், ஒரு திட்டம் வகுத்தால் அந்த திட்டம் நடந்தே தீரும். அந்த திட்டத்துக்கு எதிரான கோடி திட்டம் தீட்டப்பட்டாலும் அத்தனை திட்டமும் செயல் இழக்கும். எந்த திட்டமும் முறையாக நடக்காது. இறைவனின் திட்டத்தை மீறுகிற எந்த திட்டமும் இந்த மண்ணில் இல்லை. ஏக இறைவன் சொன்னான், நீங்கள் பயந்தால் பெட்டியில் வைத்து கடலில் போடுங்கள். இன்னா ராத்துஹு இலை, உங்க கையில திரும்ப குழந்தையை தந்துருவோம், அதெல்லாம் முக்கியம். ஒஜாயிலூஹு மினல் முர்சலீன், இவர்தான் என் ரசூல் என்றான் அல்லாஹ். இவரை ரசூல் ஆக்க போறேன், என் தூதர் ஆக்க போறேன் அப்படின்னு அம்மாட்ட சொன்ன உடனே அம்மா பார்த்தாங்க, வீட்டில் வச்சு பால் கொடுக்கறது பயமாக தான் இருக்குது, இந்த புள்ள கொஞ்சம் அழுதுட்டு அவனு வந்துடுவாங்க, அதனால் பெட்டி எடுத்தாங்க. அந்த பெட்டியில் பக்குவமாக உள்ளே வச்சு மேலே கீழே கட்டி, எப்படி பார்சல் சர்வீஸில் உள்ள பொருளை வச்சு தூக்கி போடுவோமோ வச்சு பெட்டியை உள்ள கட்டி கடலில் மெதுவாக ஒருத்தருக்கும் தெரியாமல் கொண்டு போட்டுட்டாங்க. அந்த பெட்டி மிதந்து வருது கடலில். அதையும் அல்லாஹ் சொல்கிறான், அது மிதந்து வருது. ஃபிரௌன் தன்னுடைய மனைவி ஆசியா அம்மாவோட கடற்கரையில் உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போந்தான் அந்த பெட்டியை அல்லாஹ் கண்ணில் காட்டுறான். அப்படி ஒரு பார்வை பார்க்குறாரு. அந்த அம்மாவும் பார்க்குறாங்க, எங்கே ஏதோ ஒரு பெட்டி போகிற மாதிரி தெரியுதே, அழகாக இருக்க, எடுத்துட்டு வான்ட்டாங்க. ஏந்து ஓடி போனார் ஃபிரௌனுடைய அதிகாரி, தூக்கிட்டு வந்தார். பெட்டியை பார்த்து அழகா இருக்கு, திறங்கன்னா திறந்தா உள்ள புள்ள இருக்குது, அது ஆண் குழந்தை. எந்த ஆண் குழந்தையை கொல்வது அரசாங்கம் திட்டமிட்டு நடத்தி கொண்டு இருக்கிறதோ அந்த ஆண் குழந்தை உள்ளே இருக்குது. பார்த்த உடனே ஃபிரௌன் சொன்னா, ஆ ஆண் குழந்தை கொல்லுங்க. உடனே அவங்க மனைவி சொன்னாங்க, எங்க உங்களுக்கு எனக்கும் குழந்தை இல்லை, நம்ம இந்த பிள்ளையை வச்சு வளர்க்கலாமேன்னாங்க. வகாலத் இம்ராத்து ஃபிரௌன் குர்ரத்து ஐனுன் லீ வலக் லா தக்துலூஹு அஸா யன்ஃபானா அவ் நத்தஹிதுஹு வலதா. ஃபிரௌனின் மனைவி சொன்னார்கள், வேண்டாம், நமக்கு பிள்ளை இல்லை, நாம் பிள்ளையாக வைத்துக் கொள்வோமே, ஏன் கொல்ல வேண்டும்?
அல்லாஹ் அந்த இடத்த சொல்லும் போது இதுக்கு முந்தி சொல்லுவான், ஃபிரௌனும் அவனுடைய அதிகாரிகளும் எத்தனை மூளையோடு வேலை செய்தாங்க. ஆண் குழந்தைகளை பூரா கொன்னுட்டோம்னா நம்ம நாட்டில் இந்த ஆட்சியை யாராலையும் பிடிக்க முடியாதுன்னா வேலை செய்தாங்கல்ல. அவ்வளவு வேலை செய்தும் அவர்கள் அறிவு இங்கே மங்கி போனது. கானூமினல் ஹாத்தியின்கிற அல்லாஹ் அந்த ஆயத்துக்கு முன்னால அவங்க தவறு செய்தார்கள், தவறிட்டாங்க. இங்க ஃபிரௌன் சொன்ன ஃபிரௌனுடைய மனைவி, எங்க நம்ம புள்ள நம்ம வச்சுக்கிடுவோம், உடனே ஓகே. இன்னும் சில பேர் எழுதுறாங்க, உலகத்தையே கட்டுப்பாட்டில் வச்சிருந்த ஃபிரௌனு ஒரு பொஞ்சாரி சொன்னா கேட்டுருவார். உலகமே அவர் கட்டுப்பாட்டில், அவர் பொஞ்சாரி கட்டுப்பாட்டில். இதுதான் வீட்டம்மாவுக்கு இருக்கிற பவர். உலகம் அவர் சொல்ல கேட்குதுங்க, அவர் வீட்டம்மா சொல்ல கேட்கிறார். அந்த அம்மா சொல்லுது, கொல்லாதீங்க, நம்ம வீட்டுக்கு பிள்ளையா இருக்கட்டும். சரிம்மா சீதேவி, நீ சொல்லிட்டா மறுபரிசீலனையே இல்லை, உன் சொல்லுக்கு மறுபரிசீலனை இல்லைன்னார், ஏற்றுக்கிட்டார். அல்லாஹ் சொல்கிறான், அந்த குழந்தையை எடுத்தார்கள், தங்களுக்கு தாங்களே தங்களுக்கு தாங்களே விரோதமாக எதிராக, அந்த பிள்ளை தான் எதிராக வரப்போகுது, எடுத்துக்கிட்டாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, அரண்மனையிலே குழந்தை, ஊரே கூடி நிற்கிறது, அரண்மனையிலே குழந்தை. யாருக்கும் அந்த குழந்தையை பார்த்தா இதா இருக்குது. அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஆசியா அம்மா, குழந்தையில ஏதோ ஒரு அற்புதம் இருக்குதுன்னு. இத்தனை நாளாக பால் குடிக்கல, புள்ள ஹயாத்தா இருக்கு. அம்மா பார்த்தோன்னே சிரிச்சு, சிரிச்ச உடனே அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏதோ ரகசியம் இருக்குது இதுல. செவிலித்தாய்கள் தேடப்படுறாங்க. இந்த குழந்தைக்கு பால் கொடுக்க தாய் வேணும். யார் பால் கொடுக்க தயார்? இங்கே மதீன் அங்கே அரண்மனையிலிருந்து செய்தி வெளியாகுது. எப்படிப்பட்ட செய்தி? இந்த பிள்ளைக்கு பால் கொடுக்க வர்றவங்களுக்கு அரசாங்கம் தக்க சன்மானம் வழங்கும். தக்க சன்மானம் அரசாங்கம். எல்லா பெண்களும் வந்து குவியறாங்க. செவிலித்தாய்களாக வந்து நான் பால் கொடுப்பேன், எங்கிட்ட எல்லா பிள்ளைகளும் பால் குடிப்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி கொடுத்தா அந்த புள்ள என்ன பண்ணுதுன்னா, யாரு மார்பகத்தை ஏற்றுக்கிடலை. ஒவ்வொரு பெண்ணும் தன்னுடைய பரிசுத்தத்தை சொல்லி வந்தாங்க. எங்கிட்ட எல்லாரும் பால் குடிப்பாங்க, அங்கே கொண்டு கொடுத்தா மூசா அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கிடலை. ஆக ஒவ்வொரு தாயாக வந்து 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 பால் கொடுக்க முனைந்த போது யாரையும் ஏற்றுக்கிடலை. அல்லாஹ் சொல்கிறான், மூசா நபி கூட பிறந்த சகோதரி ஒரு பெண் இருந்தால் அந்த அம்மா இந்த ஓரமாக வர்றாங்க. அவங்க உம்மா சொல்லி விட்டாங்களாம், நீ போம்மா, அந்த பெட்டி எங்கே போகுது என்ன ஆகுதுன்னு பாரு, பார்த்துட்டு ஓரமாக நின்று தெரிஞ்சிட்டு வாண்டு. அந்த அம்மா போய் ரகசியமாக நிற்கிறாங்க. அரண்மனையில் நடப்பதையெல்லாம் சகோதரி பார்க்குறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், இதை ஷீ உஹ்து, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்வான், அந்த சகோதரி வந்து அப்படியே ஓரமாக நின்று எல்லாத்தையும் பார்க்க இங்கே நடப்பை தெரிந்து கொண்டார்கள். அந்த அம்மா முன் வந்தாங்க. நான் சொல்லட்டுமா?
அல்லதுல்லுக்கும் அலாஹுலின், நான் சொல்லட்டுமா? ஒரு பெண் இருக்கிறாங்க, அந்த பெண் பால் கொடுத்தா எந்த குழந்தையும் மறுத்ததில்லை. அந்த பெண் பால் கொடுத்தால் எந்த குழந்தையும் மறுக்காது. அப்படி ஒரு பெண் நான் சொல்லட்டுமா? கொண்டாமான். யாருக்கு மரியாதை? மூசா நபியின் சகோதரி. அதிகாரிகளோடு வர்றாங்க வீட்டுக்கு, அம்மாவையே கூப்பிட்டு வர்றாங்க, பெத்த தாயை கூப்பிட்டு வந்தாங்க. பார்த்த உடனே குழந்தை பாயுது. உடனே ஒரு சந்தேகம் வந்துடக்கூடாதே. அம்மா சொன்னாங்க, பொதுவாக எங்கிட்ட ஒரு பரிசுத்தம் இருக்குது, அந்த பரிசுத்தத்துக்கு எல்லா பிள்ளைங்களும் கட்டுப்படும். அங்கே பால் குடித்த உடனே ஃபிரௌன் சொன்னார், ஏம்மா அதெல்லாம் பிரச்சனை இல்லை, என் பிள்ளைக்கு பால் கொடுக்க ஒரு தாய் வந்துட்டாங்களே சந்தோஷம்னாராம். என் பிள்ளைக்கு பால் கொடுக்க ஒரு தாய் வந்துட்டாங்களே சந்தோஷம். அவர்களின் பால் மார்பகத்தில் பால் இருந்த முனைந்த போது இப்போ ஃபிரௌன் சொன்னார், இங்கே இருந்து கொடுக்க வேண்டாம், உங்கள் வீட்டுக்கே நீங்கள் கொண்டு போங்க, நம்ம அதிகாரிகள் அங்கே பாதுகாப்பில் நிற்பாங்க, எந்த கவலையும் வேண்டாம். இங்கே மூசா நபி மீண்டும் வீட்டுக்கு வருகிறார்கள். பெத்த தாயின் கையில் குழந்தை கொடுக்கப்பட்டது, பாதுகாப்புக்கு அதிகாரிகள் நிற்கிறார்கள், அம்மாவே பால் கொடுக்கிறாங்க, யாரும் தீங்கு செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு வீட்டின் பாதுகாப்போடு இப்போது அம்மா யார்? அரண்மனையின் அரசியாக இருக்கிறார்கள். அரண்மனையின் அரசியாக அம்மாவுக்கு பாதுகாப்பு. அம்மா வெளியில போனால் போலீஸ் பாதுகாப்போடு போவாங்க, போலீஸ் பாதுகாப்போடு வருவாங்க. அந்த குழந்தையை பராமரிக்கிறது ஏகப்பட்ட பேர் பொறுப்பு பொறுப்பு போடப்பட்டாங்க. இதற்கெல்லாம் மேலால் பாதுகாப்போடு மாத்திரமல்ல, பால் கொடுப்பதற்கு தக்க சன்மானமும் கொடுக்கப்பட்டது. அல்லாஹ் இப்ப கேட்கிறான், எம்மா நான் சொன்னதை நடத்திட்டேனான்னு கேட்கிறான். நான் சொன்னதை நிறைவேற்றினேனா? உங்க கையில மீண்டும் தருவேன் என்றேன், தந்து விட்டேன். உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் பால் கொடுக்கிறீர்கள், இந்த அரண்மனையில் இருந்து உங்களுக்கு பாதுகாப்பும் தக்க சன்மானமும், இதுதான் என் முடிவு, என் முடிவை யாரும் மாற்ற முடியாது என்றான். அந்த பிள்ளைதான் பிற்காலத்தில் மிகச்சிறந்த நபியாக மூசா கலீமுல்லாவாக உருவெடுத்து வந்து ஃபிரௌனையை எதிர்த்து நின்று ஒரு காலகட்டம் பனு இஸ்ரவேலர்களின் விடுதலைக்கு போராடி பனு இஸ்ரவேலர்கள் அத்தனை பேரையும் விடுதலையாக்கி ஃபிரௌன் நைல் நதியில் மூழ்கடிக்கப்பட்டான். எந்த நைல் நதியில் மூசா நபி பெட்டியாக மிதந்து வந்தார்களோ, மூசா அந்த பெட்டியாக வந்தபோது, பெட்டியில் வந்தபோது பாதுகாக்கப்படுகிறார்கள். அதே நைல் நதியில் ஃபிரௌன் அழிக்கப்பட்டான். வரலாறு எப்படியோ திரும்பும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், படைத்தவனின் முடிவில் எத்தனை சாம்ராஜ்யமும் சக்தியும் படைத்தவர்களும் முன்வந்து வெற்றி பெற முடியாது. அத்தனையும் தோல்வியடையும், படைத்தவனே வெற்றி பெறுவான்.
அவன் திட்டம் நடந்தே தீரும். அவன் திட்டத்தை முறியடிக்க இந்த உலகத்தில் யாராலும் முடியாது என்பதை இந்த வரலாற்றின் பின்னணியில் இரக்கமுள்ள ரப்பு படித்து காட்டினான். அம்மாவுடைய கையில் குழந்தையை கொடுத்து சொன்னான், நான் நிறைவேற்றி விட்டேன் என்றான். திருக்குரானின் வசனத்தின் அடுத்தடுத்த தொடர்களில் எல்லாம் வல்ல அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அவனுடைய பேரருளையும் பலமான வாக்குறுதியையும் நம்பி வாழ தௌஃபீக் செய்வானாக. ஹயாத்து வரைக்கும் அவனை பொருந்தி கொள்ளச் செய்வானாக. அவன் முடிவு சரியானது என்று உணரச் செய்வானாக. அவன் சொன்னால் நடக்கும் என்ற நம்பிக்கையை தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.